எந்த ஊர் போனாலும் எந்த ஸ்டேட் போனாலும் எங்கள் மனசில் எப்பயுமே csk தான் இருக்கும். அதாவது chennai super kings தான் என் மனசில் எப்பயுமே இருக்கும் அப்படின்ற விஷயத்த chiyaan vikram அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காரு. என்ன எதிர்றதை இந்த வீடியோவில் பார்ப்போம். Chiyaan Vikram அவர்கள் Veera Dheera Sooran படத்துக்காக ப்ரொமோஷன் ஒர்க்கில் தீவிரமாக இறங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இந்த படம் வந்து வருகிற மார்ச் 27ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது அப்படின்னாலே வந்து இந்த படத்துக்கு ஹைப் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். பட் இதில் வந்து நிறைய ஸ்டேட்டில் வந்து நிறைய இன்டர்வியூ வந்து sj Suriya அவர்களும் சரி, துஷாரா விஜயன் அவர்களும் சரி, vikram அவர்களும் கொடுத்துருக்கிறத பார்க்க முடியுது. அதில் வந்து இப்போ ஒரு இன்டர்வியூவில் வந்து ஒரு ஆங்கர் வந்து ஒரு விஷயம் கேட்டாங்க. இப்போ IPL லாம் போயிட்டு இருக்க நேரம் அப்படின்னால நீங்கள் வந்து எந்த IPL டீம் ஆதரிப்பீங்க, எந்த டீம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற விஷயம் கேட்டாங்க. அப்போ வந்து chiyaan vikram அவர்கள் ஒரு விஷயத்தை பயங்கரமாக சொன்னார் அப்படின்னு சொல்லும். அதில் சொல்லும் போது வந்து இன்றைக்கி நான் வந்து ஹைதராபாத்தில் இருக்கேன். ஸோ ஹைதராபாத்தில் ப்ரொமோஷனுக்கு வந்திருக்கேன். அதனால் வந்து நான் சன்ரைசர்ஸை வந்து ஆதரிக்கிற மாதிரி இருக்கும், அதுக்காக நான் சப்போர்ட் பண்ணுவேன். நாளைக்கு வந்து நான் வந்து கொல்கத்தா போவேன், கொல்கத்தா ப்ரொமோஷனுக்காக போவேன். அங்கே வந்து கொல்கத்தா வந்து நைட் ரைடர்ஸை வந்து நான் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நாளன்னைக்கு வந்து நான் வந்து பெங்களூர் போவேன். பெங்களூரில் போனோன்னா வந்து இதை வந்து ஆர்சிபி வந்து நான் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து அங்கே போனோன்னா அவங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து இதே வந்து என் மனசில் நான் எந்த ஸ்டேட்டு போனாலும் சரி, எந்த இடத்துக்கு ப்ரொமோஷன் ஒர்க்கோ இல்லை எந்த கண்ட்ரி எங்கே போனாலும் சரி, எங்கள் மனசில் எப்பயுமே வந்து csk தான் இருக்கும், chennai super kings தான் இருக்கும் அப்படின்ற விஷயத்த வந்து chiyaan vikram அவர்கள் பேசினது ரொம்ப எமோஷ்னலாகவும் ரொம்ப கனெக்டாகவும் அப்படின்னு சொல்லுவோம். ஏன் ஈவன் வந்து அந்த ஆங்கரே ஒரு கட்டத்தில் என்ன சொல்லிட்டாங்கன்னா வந்து vikram சார் எனக்கும் வந்து csk team தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற விஷயத்த அவங்களே அக்ளைம் பண்ணி சொன்ன விஷயம் ரொம்ப பேசும் பொருளாக மாறிச்சு அப்படின்னு கூட சொல்லி ஆகணும். ஸோ இதை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் எவை இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க.